அண்ணே முனிசாமி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போகலாம், சாப்பிட போகலாண்ணே.
ஒரு மூச்சு போயிருக்கலாம்
ஓடுதா
வசந்த்
ஏய் இன்னும் கோயம்புத்தூர் போலையா நீ? மாப்பிள்ள வாரம் கேட்கல.
ஏய் சோதி ஓடுதான் பாரு. டேய் போய் பாரு. என்னத்தே உருப்படியா கழுத பார்த்தா கலக்கூடாது.
நான் பார்க்காத
போய் மேலே எப்படி
சதானந்தபுரம் பாயிண்ட். ஆஹா ஓடலையா?
அண்ணே சாப்பிட்றவங்க சாப்பிடுங்கண்ணே. அந்த எதுக்கோ உள்ள முனிசாமி உள்ள சாப்பாடு போட்டு இருக்காங்கண்ணே.
Third right, third right.
Camera ஆட்டுறதானுங்க தெரியும்.
மாப்பிள்ளை பூரா உங்க பொண்ணு, என்னடா பொண்ணு கிடையாது.
உங்கள் ஊர் பொண்ணே தாங்க பையா, நீயே வச்சுக்கோயா.
எதுக்கு கையோட சொல்லி சொல்லுங்க.
சங்கரு.
Third right.
இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆட வேண்டிய அணியினர் இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆட வேண்டிய அணியினர் குட்ராஸ் பிரதர்ஸ் ஏ பண்டிதம்பட்டி, அதனை எதிர்த்து காளிமாரி கபடி குழு முருகன். அண்ணே கொஞ்சம் ரெடி ஆகிக்கோங்க. மழை மேகமா இருக்குன்னு அடுத்தடுத்து ரவுண்ட் போட்டுட்டே இருப்போம். கொஞ்சம் ரெடி ஆயிருங்க எல்லாருமே. ஒரு மேட்ச் முடிஞ்சதுமே அடுத்து ரெடி ஆயிருங்க, லேட் பண்ணாதீங்கண்ணே. கொஞ்சம் மேக்சிமம் நீங்க ஒரு டீம் ஆடிட்டு இருக்கும்போது லாஸ்ட் 5 மினிட்ஸ் வரும்போது கொஞ்சம் ரெடி ஆயிருங்கண்ணே. மேட்ச் முடிகிற மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் கிரவுண்டு கிட்ட வந்துருங்க. ஏன்னா நமக்கு மழை என்ன நேரம் வரும்னு சொல்ல முடியாது. அதனால மேட்ச் முடிஞ்ச அளவுக்கு டைம் கொடுத்து கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கிற மாதிரி பார்க்கணுண்ணே. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆட வேண்டிய அணியினர் குட்ராஸ் பிரதர்ஸ் ஏ பண்டிதன்பட்டி, அதனை எதிர்த்து காளிமாரி கபடி குழு முருகன். கோர்ட் நம்பர் 2 ஆட வேண்டிய அணியினர் யாழினி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆவாரம்பட்டி, அதனை எதிர்த்து SVCS Chinnaramalingapuram அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு கோர்ட் நம்பர் 2 களம் 2 தற்போது உடனே ஆடுகளத்தில் அலங்கரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். யாழினி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆவாரம்பட்டி, அதனை எதிர்த்து சின்னராமலிங்கபுரம். கோர்ட் நம்பர் 2 கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினேன். கோர்ட் நம்பர் 1 இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆட வேண்டிய அணியினர் குட்ராஸ் பிரதர்ஸ் பண்டிதம்பட்டி ஏ, அதனை எதிர்த்து முருகன் காலனி. கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆகிக்கோங்க.
9-2 சரவணன் 9, அவங்க 2. சரவணர் 12, இவங்க 2. ஏய், அவங்க தானே சொன்னாங்க.
அண்ணே சாப்பாடு ரெடி ஆச்சு, கொஞ்சம் சாப்பிட்றவங்க சாப்பிடுங்கண்ணே. நான்வெஜ் தானே, கொஞ்சம் சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க. ஏ கமிட்டி பாய்ஸ் அங்கே இருக்காங்களா? இருக்காங்களா? ரைட்டு, 10 10 கிலோ காலி. கோர்ட் நம்பர் 2 ஆட வேண்டிய அணியினர் யாழினி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆவாரம்பட்டி, அதனை எதிர்த்து சின்னராமலிங்கபுரம்.
ஹலோ அண்ணா, கோர்ட் ரெடியா இருக்கு. செகண்ட் கோர்ட்டுக்கு வந்து இறங்குங்க. கோர்ட் ரெடியா இருக்கு. யாழினி ஆவரப்பட்டி சின்னராமலிங்கபுரம் கோர்ட்ல ஒன்று இறங்கு.
கோர்ட் நம்பர் 1 ஆட வேண்டிய அணியினர் இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆட வேண்டிய அணியினர் குட்ராஸ் பிரதர்ஸ் பண்டிதம்பட்டியே, அதனை எதிர்த்து காளிமாரி கபடி குழு Murugan.
Court number 2 Yazhini Avarampatti Chinnaramalingapuram.
Court number 1 last 4 minutes of play. இவ்வாட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
7 பாய் சதானந்தபுரம் 20 புள்ளிகளும் விஸ்வநத்தம் 3 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. அண்ணே என்ட்ரி பண்ண வேண்டிய டீம் கொஞ்சம் சீக்கிரம் என்ட்ரி பண்ணிருங்க. 12 மணி வரைக்கும் தானே வாங்குவோம், அதுக்கப்புறம் வாங்க மாட்டோம் பார்த்துக்கோங்க. தயவு செய்து என்ட்ரி பண்ண வேண்டிய டீம் என்ட்ரி பண்ணிருங்க.
Yazhini Avarampatti
Mukesh,
Chinnaramalingapuram code number 2.
எங்களுக்கு உணவு அன்பளிப்பு வழங்கிய எஸ் முனியசாமி, சங்கீதா, திருப்பதி பைரோட்டெக், சிவகாமிபுரம் அவர்களை வருக வருக என அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். எங்களுக்கு உணவு அன்பளிப்பு வழங்கிய எஸ் முனியசாமி, சங்கீதா, திருப்பதி பைரோடெக், சிவகாமிபுரம் அவர்களை வருக வருக என மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். களம் 2இல் ஆட வேண்டிய அணியினர் யாழினி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆவாரம்பட்டி, அதனை எதிர்த்து சின்னராமலிங்கபுரம். எங்களுக்கு உணவு அன்பளிப்பு வழங்கிய எஸ் முனிசாமி, சங்கீதா, திருப்பதி பைரோடெக், சிவகாமிபுரம் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். களம் 2இல் இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆட வேண்டிய அணியினர் குட்ராஸ் பிரதர்ஸ் பண்டுவப்பட்டியே, அதனை எதிர்த்து காளிமாரி கபடி குழு முருகணி. அண்ணே தாயில்பட்டி டீம் கேப்டன் வாங்கினே கொஞ்சம். கோட் நம்பர் 1 இப்போட்டியில் சதானந்தபுரம் அணியினர் வெற்றி பெற்றனர். அண்ணே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே, போட்டோ எடுக்கணும். விஸ்வநாதம் அண்ணே கேப்டன் ப்ளீஸ்.
ஏமாந்துட்டீங்களா?
யார் போன் போட்டா?